வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு sixteenth September post market போட்டு பார்த்தலாம். Market செவன் வீக் ஹைக்கு வந்திருக்குது. Twenty five thousand two hundred thirty நைனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் Market வந்து பிரேக் அவுட் ஆன மாதிரி தான். இன்னும் ஒரு five percent just twenty five thousand two hundred ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆகிடும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, எதனால இன்னைக்கு வந்து Market ஏறிச்சு, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வெனஸ்டே Nifty பேங்க் Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ், நாளைக்கு வந்து ஃபெட் ஈவெண்ட் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணணும் இந்த வீடியோவில், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market பொறுத்தவரையும் ஸ்லைட்லி ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. அதாவது டவ் வந்து point one one percent, S and P five hundred point four seven percent, Nasdaq index nearly one percent ஹையில் க்ளோஸ் இருக்குது. Nasdaq இண்டெக்ஸை பொறுத்தவரையும் கூகுளுடைய ஆல்ஃபாபெட் எஸ்டர்டே வந்து ஒரு நல்ல ரேலி. ஃபோர்த்து கம்பெனியாக வந்து த்ரீ ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் அப்படிங்கிற ஒரு Market கேபிட்டலைசேஷனுக்குள்ளே என்ட்ராயிருக்குது ஆல்ஃபாபெட். அதுக்கப்புறமா வந்து எலான் மஸ்கோடைய Tesla yesterday nearly eight percent increase ஆயிருக்குது. ரீசெண்டாக எலான் மஸ்க் வந்து one billion worth of shares வந்து அவருடைய கம்பெனி ஓன் ஷேர்ஸே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ அதனால் வந்து எஸ்டர்டே வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் டாலர் போயிருக்குது Tesla shares. So U S market everyday வந்து ஆல் டைம் ஹை தான். நாளைக்கு வந்து ஃபெட் ஈவெண்ட் இருக்குது, என்ன நடக்க போகுதுங்கிறது ஃபோக்கஸ் பண்ணணும். Dollar index ninety seven point three ஃபைவ்ல வந்துருக்குது. ஏசியன் Market டை பொறுத்தவரையும் இன்றைக்கி ஜாப்பனீஸ் நிக்கி தான் ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது, point seven five percent nearly. Hang Seng and China market வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி மார்னிங் நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஓப்பன் ஆனது ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சு, twenty five thousand one hundred. அங்கேருந்து Market அப்படி மெதுவாக ஏறிட்டு இருந்துச்சு. எங்கேயுமே வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் கிடையாது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand two hundred fifty வரையும் போயிருக்குது இன்றைக்கி Nifty. ஒரு நல்ல ஒரு ரேலி. நான் ரீசெண்டாகவும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், Market வந்து நல்லா இருக்குங்க, ஏறுங்க, எவ்ரி டிக்ளைன் பை பை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லைங்க, Market லாம் பெரிய லெவலில் ஏறாது, அவ்வளோதான் Market அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் வேறு போட்டுட்டு இருந்தாங்க. பட் நான் சொன்னது வந்து, அதாவது நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புனாங்க, எல்லாமே வந்து Market கொலாப்ஸ் ஆகுங்கிற டைமில் நீங்கள் மட்டும்தான் வந்து Market ஏறுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க ஜெயிக்க போகிறாங்களா, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்களா, யாருடைய ப்ரிடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. நான் சொல்லிகிட்டு இருந்தது market twenty four thousand three hundred ஃபிஃப்டிக்கு கீழே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு பெரிய லெவலில் கிடையாது, பட் Market நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நல்லா போயிட்டு தான் இருக்குது. இது நல்லபடியாக போச்சு அப்படின்னா ஏதாவது ட்ரேட் நெகோசியேஷனில் நமக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம Market பிச்சுக்கிட்டு போவோம், அது வேணால் Confirm. ஓகேங்களா? நான் இது வந்து நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, இன்றைக்கி ஃபைனலாக வந்து five hundred ninety four points Sensex வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது, point seven three percent, eighty two thousand three hundred எயிட்டில் செட்டில் ஆகுது. Nifty one hundred sixty nine points ஹையில் க்ளோஸ் ஆகுது, point six eight percent, twenty five thousand two hundred thirty நைனில் வந்து செட்டில் ஆகுது. இன்றைக்கி ப்ராட் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid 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 cap and small cap half percent nearly வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது. எஃப்எம்சிஜி தவிர மற்ற பன்னெண்டு செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது, half percent to one percent. ஓகேங்களா? ஓகே, இதுதான் Post Market Report. இன்றைக்கி எதனால் அங்கே Market Market ஏறிச்சு? குளோபல் Market ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஏறல, ஆனால் நம்ம இந்தியன் Market ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து ட்ரேட் நெகோசியேஷனை பற்றி பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க டெல்லியில். ஓகேங்களா? இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி நடந்த ட்ரேட் நெகோசியேஷன் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய இம்பேக்ட் தான் இன்றைக்கி மார்னிங்கே Market ஏற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ட்ரேட் நெகோசியேஷனில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நடந்திருக்கிற ஃபஸ்ட்டு ட்ரேட் டீல். இந்த நெகோசியேஷனில் வந்து எந்த மாதிரியான அவுட்கம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் தெரியாது. ஏன்னா இது வந்து ஃபைனல் ஆனால் தான் வந்து யூஎஸும் சரி இந்தியாவும் சரி அதனுடைய அவுட்கம் என்ன அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பட் பீஸ்ஃபுல்லாக போயிருக்குது அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க காமர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து. ஓகே, அதுக்கடுத்து வந்து பிஇஎல் இன்றைக்கி வந்து செவன் ஹண்ட்ரட் டுவெல் க்ரோருக்கு வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ் பிஇஎலுக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து டெக் மஹேந்திராவுடைய ஷேர்ஸ் வந்து எல்ஐசி வந்து ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க, ten point eight four percent கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஓலா எலக்ட்ரிக்கல் கிருஷ்ணகிரியில் இருக்கிற ஃபியூச்சர் ஃபேக்ட்ரியில் வந்து ஒன் மில்லியன் வெஹிக்கிள்ஸ் வந்து நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு ரிப்போர்ட் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து ஜொமோட்டோ, அதாவது எட்டர்னல் வந்து இன்னைக்கு டுவெண்ட்டி த்ரீ லேக்ஸ் ஷேர்ஸ் வந்து பிளாக் டீல் நடந்துருக்குது. எல்என்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நியூக்ளியர் பவர் கார்பரேஷன்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஆர்டர் வந்து வின் பண்ணியிருக்கிறதா வந்து நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. பட் அதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ண கிடையாது. எஸ்டர்டே வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் க்ரோருக்கு ஆர்டர் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு பிக் டீல் நடந்திருக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட. அதுக்கு அடுத்ததாக வந்து பஜாஜ் ஹோல்டிங்ஸ் வந்து போர்டு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் பர் ஷேருக்கு வந்து Dividend கொடுக்குறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. ஈவெண்ட் பொறுத்தவரையும் யூஎஸ்ஏலேருந்து retail sales and industrial production data already இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது வந்துருச்சு. பட் அது என்னங்கிற டேட்டா நான் வந்து வியூ பண்ண கிடையாது. வெனஸ்டே பொறுத்தவரையும் மார்னிங் லெவன் தேர்ட்டி ஏஎம்க்கு இங்கிலாந்துடைய Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், இப்போ எக்ஸ்பெக்டேஷனும் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான். ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து ஃபெட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது நைட்டு லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இப்போ இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்கன்ட்டு ஃபோர்காஸ்ட் இருக்குது. ஸோ ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு வரும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. At the same time projection data, press conference இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். அவங்க வந்து ஃபர்தராக வந்து ரேட் கட் பண்ணுறதை பற்றி ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா Market டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் பதிலாக வந்து ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணாங்கன்னா அது இன்னமும் ஒரு பாசிட்டிவாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. இதனுடைய இம்பேக்ட் வந்து நமக்கு வந்து தேர்ஸ்டே மார்னிங் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market வந்து ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி டவுனில் இருக்குது. அதாவது ஜெர்மனியோட டேக்ஸ் வந்து ஒன் பர்சன்ட் நியர்லி வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market ஜஸ்ட் பதினோரு பாயிண்டில் மிஸ் ஆயிடுச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபர்மேஷனுக்கு. But as of now ninety five percent confirmation கிடச்சிருச்சு. Market வந்து twenty five thousand two hundred and thirty நைனில் வந்து செட்டில் செட்டில் ஆயிருக்குது. இந்த twenty five thousand one hundred fifty to two hundred fifty வரையும் ரெசிஸ்டன்ஸ் நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஆல்மோஸ்ட் பிரேக் அவுட் மாதிரி தான். பட் இன்னும் அந்த பதினோரு பாயிண்ட்டுங்கிறது நம்ம வந்து வெயிட் பண்ணணும். நாளைக்கு twenty five thousand two hundred ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா Market சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி சூப்பராக தான் இருக்குது இந்த ஒரு பத்து நாளாகவே. இன்னமும் வந்து அதனுடைய பவர் வந்து ஆட் ஆகும். இந்த நடுவில் வந்து ட்ரேட் நெகோசியேஷன் பற்றி ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இந்தியாவுக்கு அடிஷ்னல் டேரிஃப் வந்து நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம Market வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நமக்கு வந்து twenty five percent tariff increase பண்ணும்போது அதுக்கு உண்டான இம்பேக்ட் Market டில் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் நமக்கு அடிஷ்னலாக போடும்போது அதனுடைய Market அதனுடைய இம்பேக்ட் ஃபஸ்ட்டு ஓப்பனிங் பெல்லில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி க்ளோஸ் ஆனது க்ரீனில் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஸோ அடிஷ்னல் டேரிஃபுக்கு நம்ம Market வந்து கேர் பண்ணிக்கல. இப்போ வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து கேர் பண்ணும், அதுக்கு வந்து வெர்டிக்கலாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா குளோபல் Market எல்லாமே வந்து அவுட் பர்ஃபார்மில் இருக்குது. நம்ம இந்தியன் Market மட்டும் தான் வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது யூஎஸ் Nasdaq ஆகட்டும், டவ் ஆகட்டும் மோர் தென் டுவெண்ட்டி பர்சன்ட் ஹையில் போயிருக்குது. நம்ம Market வந்து லெஸ் தென் ஒன் பர்சன்ட் தான் ஹையில் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம Market டில் இந்த மாதிரியான பாசிட்டிவ் நியூஸ்லாம் வரும்போது எஃப்ஐஸ் வந்து அவங்களுடைய ஷார்ட்டை வந்து கவர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம Market பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த ட்ரேட் நெகோசியேஷனை நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். எப்போவுமே வந்து ஒரு நியூஸ் வந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம Market வந்து இம்பேக்ட் தெரிஞ்சிடும். அதாவது நம்ம Share Market டில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளவர். ஒரு நியூஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது அதனுடைய இம்பேக்ட்டு Share Market டில் இருக்கும். இன்றைக்கி கிளாசிக் எக்ஸாம்பிள், இப்போ வந்து என்னாச்சு, இன்றைக்கி வந்து ட்ரேட் நெகோசியேஷனை பற்றி டெல்லியில் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் லாஸ்ட் டென் டேஸாகவே வந்து நம்ம Market ஏறிட்டு இருக்குது. Twenty four thousand seven hundred eight ஹண்ட்ரட்லேருந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இன்றைக்கி twenty five thousand two hundred ஃபிஃப்டிக்கே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்கன்னா twenty five thousand five hundred six ஹண்ட்ரட்ல இருக்கும். ஸோ அதுதான். ஸோ இந்த Share Market டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ரொம்ப கிளவருங்க. ஒரு நியூஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து அது இம்பேக்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ ஆஸ் ஆஃப் நோ நல்லா தான் போயிட்டுருக்குது. எஃப்ஐஸும் வந்து அவங்களுடைய ஷார்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் சொல்லியிருந்தது ஆல்மோஸ்ட் லெவன் பர்சன்ட் அவங்க வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க. பட் எஸ்டர்டே வந்து ஒன் பர்சன்ட் ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. எயிட்டி எயிட் பர்சன்ட் அவங்க வந்து நெட்டாக வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. பட் இன்றைக்கி என்ன அப்படிங்கிற டேட்டா இன்றைக்கி நைட்டு தான் எனக்கு தெரியும். பார்க்கலாம். அது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து Share பண்ணுறேன். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஓவரால் நம்ம Market நல்லா தான் இருக்குது. Nothing to worry, every decline can buy அப்படிங்கிற ஒரு மோடுக்கு வந்துருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Sensex OpenInterest. இந்த Sensex OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது புட்டு சைடு தான் வந்து ஹெவி OpenInterest இருக்குது. டூ பாயிண்ட் டூ ஒன் க்ரோருக்கு இருக்குது. கால் சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. ஸோ Market கண்டினியூவாக வந்து ஒரு அப் சைடு இருக்கும் அப்படிங்கிறத வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. எனிவே, இப்போ Nifty யோடைய ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில், அதாவது பாருங்கள் வெர்டிக்கலாக வந்து Market வந்து இன்றைக்கி அழகாக Market ஏறி இருக்குது ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ். இது வந்து நான் ஃபிஃப்டி மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஃபிஃப்டி மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணும்போது லைக் வேணாம், இது வந்து ஒன் ஹவர் கேண்டிலுக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். எஸ், இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சொன்ன லெவலில் தான் வந்து க்ளோஸாக இருக்குது. Twenty five thousand two hundred fifty. அதாவது இந்த level twenty five thousand one hundred ஃபிஃப்டிங்கிறது நான் வந்து சொல்லியிருந்தேன். Twenty five thousand one hundred fifty to two hundred fifty அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து இந்த இடத்துல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. Market வந்து பிரேக் அவுட் ஆயிருக்குது. இப்போ twenty five thousand two hundred ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் நான் ஸ்டாப்பாக twenty five thousand four hundred twenty வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது வந்து பொசிஷனலாக. பட் இமீடியட்டாக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand three hundred to three hundred fifty வரையும் போகும். ஓகேங்களா? ஸோ இந்த ரேலி கண்டினியூவாக போகுமா அப்படிங்கிறது வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand one hundred fifty then twenty five thousand one ஹண்ட்ரடுங்கிறது as of now இருக்கிற ஒரு சப்போர்ட்டு. Sensex என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Sensex ஐ பொறுத்தவரைக்கும் நல்லாவே ஒரு ந நல்ல ரேலி போயிட்டுருக்குது. அதாவது இந்த டபுள் டாப் அப்படி வந்து பிரேக் பண்ணி அதுக்கு மேலே தான் க்ளோஸ் ஆகுது. இப்போ இந்த ரேலி வந்து கண்டினியூவாக போகும்போது Eighty two thousand seven hundred seventy வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. Eighty two thousand eight hundred around. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா like eighty three thousand two hundred வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா immediate support eighty two thousand one hundred, thereafter eighty two eighty one thousand eight hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.